இந்த மாதிரி சிரித்து ரொம்ப நாள் ஆச்சுடா. டேய் seeman, டேய் seeman, 10,000 ஓட்டுக்கு தான் இந்த முக்கு முக்குனியா? 10,000 ஓட்டுக்கு தான் இந்த முக்கு முக்குனியாடா? டேய் seeman, பொறு பொறு பொறு, ரோசம் வருதா? டே சீமான்னு சொன்னால் ரோசம் வருதா? இந்த வார்த்தையை நான் கண்டுபிடிக்கலப்பா சாமி. இந்த வார்த்தை எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க. நார்மலாக எல்லாரும் பயன்படுத்துகிற வார்த்தை தான். அது மட்டும் இல்லை, இந்த வார்த்தையை தெளிவாக அழகாக டே seeman அப்படிங்கிற வார்த்தையை நான் கற்றுக்கிட்டது அன்னிக்கிட்டேன். நம்ம விஜயலட்சுமி அண்ணி இருக்காங்களே, அவங்க தான் அழகாக சொல்லுவாங்க டே seeman அப்படிம்பாங்க. அதை அப்படியே அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன். ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அண்ணி மேலே வழக்கு போடு என்றா seeman, டே seeman, அண்ணி மேலே வழக்கு போடு. ஆ,
கேட்டுக்கோடா, கேட்டுக்கோ. நான் நல்லபடியா போகணும் போகணும்னு நினைச்சா வந்து எங்களை உசுப்பேத்திட்டே விட்டுட்டு இருக்கீங்கல்ல நீங்க. ஆ? நாளைக்குள்ள நாங்களும் இறங்குறோம்டா, நாங்க எல்லாருமே இறங்குறோம் உங்களுக்கு அகேன்ஸ்டா, சரியா? தமிழ்நாட்டுல பார்க்கலாம், நீங்களா நாங்களான்னு பாத்துறோம்.
அண்ணி மேலே வழக்கு போட்டு எப்படியாவது திரும்ப கூட்டிகிட்டு வாங்க. அண்ணி பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, நேரில் பார்க்கணுன்னு இருக்கு. எப்படியாவது வழக்கு போட்டு அண்ணியை கூட்டிகிட்டு வா. டே ஏன்டா 10,000 ஓட்டுக்கு ஏன்டா இந்த முக்கு முக்குன? ஏன் கொடுமைடா டே. ஆ?